அப்போ இந்த வீட்டு திட்டத்தில் குடியேற்றப்பட்டது 40 குடும்பங்கள். இப்போ 40 குடும்பங்களும் இப்போ 25 வருஷம் வாங்கின தொழில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களாக பெருகி இருக்கு. அப்போ இந்த 40 வீட்டுக்குள்ளே மாறிய 40 வீட்டுக்கும் தோட்டம் செய்கிறதுக்கு பக்கத்தில் காணி இவ்விரண்டு பரப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அது வழங்கப்பட்டதுக்கு அதுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதாகவும் அறவழி போராட்ட என்ற ஒரு கடிதம் மூலம் அறிய தந்தாங்க. ஆனால் இன்னும் எழுதி அதுக்கான உறுதி தரப்படவில்லை. அந்த உறுதியை கொடுத்தா ஒன்று அவர்கள் தோட்டம் செய்வார்கள், இல்லாது அந்த பிறகு பெருகிய தங்களோட பிள்ளைகளுக்கான வீட்டு திட்டத்தை எடுத்து அந்த வீடுகளை செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால் அவங்க நிச்சயமாக அந்த காணிக்கமான உறுதியை வழங்கணும். மற்றது இந்த காணியை பொறுத்தவரை யாருக்குமே சொந்தமான இந்த 40 வீட்டுக்குமான காணிகள் தான் இது. இந்த காணியோ இந்த காணிக்குரிய பொது காணிகளோ இந்த 40 வீட்டுக்கும் சொந்தமானதே தவிர வேறு யாருக்கும் இதில் உரிமை கொண்டாடுறதுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. அப்போ அதை அந்த மக்களுக்கும் ஊர் மக்களையும் எங்களையும் இந்த ஒரு பகைமை பாராட்டக்கூடிய மாதிரி அவர்கள் இதை புகுத்துற அறவழி போராட்டக்குள்ள அவங்களை இங்கே கொண்டாந்து வச்சு நம்ம அது பகைமை பாராட்டக்கூடிய பகைமையை வளர்க்கக்கூடிய மாதிரியான செயல்பாடுகளை இருந்து அவங்க துண்டரவாக ஒதுங்கிடணும். ஏன்னா இந்த காணி உங்களுக்கு எங்களுக்கு தான் சொந்தமானது. நாங்கள் இந்த ஊர் மக்களோட ஒன்றிணைஞ்சு நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம், வேலை திட்டங்களையும் செய்வோம். அதில் ஒரு வாசிகை சாலை போட்டான்னு இல்லாட்டி ஒரு பாடல் பாடசாலை அமைச்சான்னு ஊர் மக்களோட இணைஞ்சு தான் நாங்கள் செய்வோம். அது எங்கள்கிட்ட சொந்த விருப்பம். அது அப்புறம் அறவழி இனிமேலும் இதில் அறவழி தலையிடுறதுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. இப்போ நான் அறவழி போராட்ட குழுவில் கொஞ்ச காலங்கள் வேலை செய்யக்கூடியதாக இருந்தது. ஆனால் அங்கே போஸ்ட் பாக்ஸ்ன்னா போஸ்ட் பாக்ஸுக்கு கடிதம் வந்தால் அந்த கடிதம் நேரடியாக ஒரு அவர் நம்பிக்கையான மார்க்கண்டுங்கிற படியின் மூலமாக அவருக்கு தான் வந்து சேரும். அவர் அதை யாருக்கு எந்த கதையை காட்டணுமோ அதில் தவிர மற்ற கடிதங்கள் அவரை தவிர அங்கே ஒன்றுமே தெரியாது. அது நிர்வாக உறுப்பினராக இருக்கலாம், இல்லாட்டி யாராவது போராட்டக்குழு உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்ல அங்கே வேலை செய்கிற ஊழியர்களாக இருக்கலாம், அது ஒன்றுமே தெரியாது. பொதுவாகவே அங்கே நிதிகளை வந்து பாடல் பாடசாலையாக இருக்கட்டும், விதவைகள் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எந்த இதுகளுக்கும் இவர் அனுப்ப வெளிநாட்டில் உள்ள பல ஃபண்டிங் ஏஜென்ட்டுகளுக்கும் இந்த ப்ராஜெக்டுகளை அனுப்புவார். அப்போ அதில் 2-3 ஏஜென்ட்டுகள் வந்தாலும் ஒரு ஏஜென்ட்டை பணம் அங்கே பயன்படுத்தப்படும். 2-3 ஏஜென்ட்டுக்கும் அதே பணத்தை 2-3 ஏஜென்ட்டுகளுக்கும் அனுப்பப்படுறது தான் அங்கே நடந்து. அந்த மாதிரியான அந்த மாதிரியான இதில் செயல்படுறதுல யார் குறை காண்றாங்களோ அதை தெரிஞ்சு கொள்கிறாங்களோ அவங்களும் அப்புறப்படுத்தப்பட்டாங்க. அந்த மாதிரி தான் நானும் அதை விட்டு அப்போ விலகி வர வேண்டியிருந்தது. அவரை போக சொல்லவும் இல்லை, நானும் போக இல்லை. அந்த சந்தர்ப்பம் அப்போ ரயில்வேயில் வேலைக்கு ஆள் எடுத்தாங்க. நான் அந்த அதுக்கு போயிட்டு அது ரெண்டு நேரம் அவரும் நான் போகிறத விரும்பினார். எனக்கும் அங்கே அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு புரிந்துணர்வு நிலையில் வேலை செய்ய முடியாது. என்னென்றால் ஓரளவு தெரிஞ்சிட்டது. என்னென்றால் இவர் கொஞ்ச காலம் வெளிநாட்டுக்கு போயிருந்தார். அந்த இடத்துல வந்த கடிதங்களும் இந்த மாதிரி தான் மறைக்கப்பட்டது. ஆனால் ஒரு கடிதத்தில் அங்கேருந்து வந்து அந்த நாட்டு கரன்சியும் வந்திருந்தது. இதை நான் அவரது அறவழி போராட்டக்குழு தலைவராக இருந்த திரு துர்ராசா அவர்களுக்கு நான் அறிவித்தேன். அப்போ அவர் அதை கேட்டிருப்பார் போல. அதுக்கு பிறகு தான் எங்கள் ரெண்டு பேருக்குமான முருகல் நிலை, இவர் இந்த உள்ள விஷயத்தெல்லாம் அறியல, இவரை வச்சிருக்க கூடாங்கிற அந்த முருகல் நிலையில வந்தது. மற்றபடி நான் பல பல நிகழ்ச்சிகளில் இதில் இது வந்தது. இப்போ இந்தியன் ஆர்மி வந்திருக்கிற நேரத்தில் இங்கே இருந்து கொழும்புக்கு போய் அந்த இவர்களுக்கு வர வேண்டிய இதுகள் சாமான்கள் ஆயுதம் அந்த இரும்புகளை கூட, அதாவது கோடரி கத்தியில கூட கட்டி காவி கொண்டாந்து கொடுத்துரு. இந்த மாதிரி நான் அங்கே உள்ள வேலை திட்டங்களை பொறுத்தவரை நான் நல்லா செய்திருந்தாலும் கூட அவரோட அந்த ஊழல் வெளியிலே தெரியாது. இதே போலத்தான் ஏனைய ஊழியர்களும் அதை பற்றி தெரிஞ்ச கொள்ளக்கூடிய அப்புறப்படுத்துறார். அது மட்டுமல்ல, அறவழி போராட்ட குழுன்ற குழு உறுப்பினர்களும் கூட தனக்கு சார்பானவர்கள் தான் இருக்கலாம். சார்பான அற்றவர்கள் ஏதோ ஒரு வழியில அவங்க மனம் வந்து போகக்கூடிய வேலையில செய்திருப்பாங்க. அதாவது அறவழி போராட்ட குழு ஸ்தாபிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆயிட்டுதோ இந்த ஸ்தாப உறுப்பினர்ல இப்ப எத்தனை பேர் அறவழி போராட்ட குழுவில் இருக்கிறாங்களா இருந்தால் அது ஒரு 10% இல்லை, 90% அவுட். அப்ப காலத்துக்கு காலம் ஒரு குழு கூட்டுறது, ஒரு தலைவர் நியமிக்கிறது. அப்ப அந்த தலைவர் இவருக்கு ஏற்ற மாதிரி ஆயிருந்தால் அந்த குழுக்களுக்கு அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு வாரதுக்கு போறதுக்கு செலவு, சாப்பாடு, அதனோட அவங்க போவாங்க. நானும் ஒரு அறவழி போராட்ட ஒரு குழுவில் நானும் போய் கூட்டத்துக்கு போயிட்டு வந்தேன். அந்த பெருமைக்காண்டி அவங்க வந்து வாரவங்க மட்டும்தான் இல்லை, பெருமைக்கும் அதில் இந்த ஊழல் தெரியாதவங்களும் தான் அதில் இருந்தாங்க. காலத்துக்கு காலம் எத்தனையோ தலைவர்கள் மாறிட்டாங்க. ஆனால் நிரந்தரமாக மாற்றப்பட முடியாத செயலாளராக ஜீவாதாஸ் மாத்திரம்தான் இந்திய வரை இருந்து கொண்டிருக்கிறார். இனியும் மாற்ற முடியாது. ஏனென்றால் அதுக்கான கட்டங்கள் வரும் பொழுது அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு அவருக்கு தெரியும் யாரை நியமிக்கிறேன்னு அந்த மாதிரியான செயல்பாடுகளை அவர் செய்வார். அது மாத்திரமில்லை, இப்போ இந்த காணிகள் திரும்ப எங்களுக்கு அவங்கவுங்களுக்குன்னு காணிகள் எல்லாம் பிரிக்கணும்னு சொல்லி 3000 3000 ரூபா வாங்கினாங்க. பிறகு அதுக்கு உறுதி எழுதணும்னு சொல்லி 20,000 ரூபா பெறுமதி போட்டு, ரெண்டு பிறப்புக்கும் 20,000 ரூபா பெறுமதி போட்டு உறுதி எழுதணும்னு சொல்லி 2750 ரூபா வாங்கினாங்க. நாங்கள் இந்த இதுக்கு கொடுத்த காசை நாங்கள் ஒரு காணியை வாங்கியிருக்கலாம்.
சரி, அந்த அறவழிங்கிற பேரை வச்சுக்கொண்டு அவங்க தான் அராஜகம் செய்கிறாங்களா இருந்தால் நாங்களாவது ஒதுங்கி சொந்தமாக காணி வைக்கலாம். என்னடா நாங்கள் அந்த எல்லா இதுக்கும் அதிலேயே இருந்துட்டோம். இதில் ஒவ்வொன்றாக ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ ஒரேடியாக இருந்தாங்க நான் அந்த காசு தொகையை பார்த்துருப்போம். முதல்ல பல மாதங்கள் இழுக்கடிக்கப்பட்டோம். அது என்னமோ உறுதி தர்றக்குன மாதிரி. பிறகுதான் வந்துச்சு அது அளக்கணும் உண்டு. நாங்களும் வந்து அதை அளந்து முடிஞ்சாலும் தெரியும் சொன்னாங்க, 3000 ரூபா காசு கட்டணும் உண்டு. பிறகு உறுதி கேட்கத்தான் சொன்னாங்க, உறுதியாக நடக்கணும். அவனை உறுதிக்கு நீங்கள் தான் காசு கட்டணும்னு வேணாம். இல்லாட்டி இது ஒரேடியாக மொத்தமாக முதலே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இதை வாங்காமல் வேறே காணியை வாங்கிட்டு இருந்திருக்கலாம்.